அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அரசியலமைப்பு அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு 20 வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்கள். இந்தியர்களுக்கு அரசியலமைப்பு எழுதும் ஆற்றல் இல்லை என்றவர் யார்? நல்லா பாருங்க. இந்தியர்களுக்கு அரசியலமைப்பு எழுதும் ஆற்றல் இல்லை என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ லார்ட் பெர்ன்ஹர்ட். இந்தியர்களுக்கு அரசியலமைப்பு எழுதும் ஆற்றல் இல்லை என்றவர் யார்னா லார்ட் பெர்ன்ஹர்ட். அடுத்த வினா, வைஸ்ராய் ஆலோசனை குழுவில் இடம்பெற்ற முதல் இந்திய உறுப்பினர் யார்? வைஸ்ராய் ஆலோசனை குழுவில் இடம்பெற்ற முதல் இந்திய உறுப்பினர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி SP Sinha. Viceroy ஆலோசனை குழுவில் இடம்பெற்ற முதல் இந்திய உறுப்பினர் யாருன்னா SP Sinha. மூன்றாவது வினா, கிரிப்ஸ் தூதுக்குழு அறிக்கையை திவாலாகும் வங்கியின் பின் தேதியிட்ட காசோலை என்றவர் யார்? கிரிப்ஸ் தூதுக்குழு அறிக்கையை திவாலாகும் வங்கியின் பின் தேதியிட்ட காசோலை என்றவர் யாருன்னா இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி காந்தியடிகள். அடுத்த வினா, அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள். ஒரு முக்கியமான வினா. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள். இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி டிசம்பர் 9 1946. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் டிசம்பர் 9 1946. ஐந்தாவது வினா, அரசியலமைப்புக்கான குறிக்கோள் தீர்மானம் நேருவால் முன்மொழியப்பட்ட நாள் எப்பொழுது? அரசியலமைப்புக்கான குறிக்கோள் தீர்மானம் நேருவால் முன்மொழியப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி டிசம்பர் 13 1946. அரசியலமைப்புக்கான குறிக்கோள் தீர்மானம் நேருவால் எப்பொழுது முன்மொழியப்பட்டதுன்னு கேட்குறாங்க. இதுக்கு சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி டிசம்பர் 13 1946. ஆறாவது வினா, அரசியலமைப்புக்கான குறிக்கோள் தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எப்பொழுது? அரசியலமைப்புக்கான குறிக்கோள் தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜனவரி 22 1947. அடுத்த வினா, அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நவம்பர் 26 1949. அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் நவம்பர் 26 1949. எட்டாவது வினா, இந்திய அரசியலமைப்பின் முகவுரையை தயாரித்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையை தயாரித்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜவஹர்லால் நேரு. ஒன்பதாவது வினா, சர்க்காரியா கமிஷன் நியமனம் செய்யப்பட்டது எதற்காக? கீழ்கண்டவற்றுள் சர்க்காரியா கமிஷன் நியமனம் செய்யப்பட்டது எதற்காக? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி மத்திய மாநில உறவு முறைகளை ஆராய. அடுத்த வினா, ஆளுநர் அவசர சட்டத்தை மாநில சட்டசபை எத்தனை வாரத்துக்குள் நிறைவேற்ற வேண்டும்? ஆளுநரின் அவசர சட்டத்தை மாநில சட்டசபை எத்தனை வாரத்துக்குள் நிறைவேற்ற வேண்டும்? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் ஏ 6 வாரத்துக்குள்.
11வது வினா, பண மசோதாவை மாநிலங்களவையில் அதிகபட்சமாக வைத்துக்கொள்ள அவகாசம் எத்தனை நாட்கள்? பண மசோதாவை மாநிலங்களவையில் அதிகபட்சமாக வைத்துக்கொள்ள அவகாசம் எத்தனை நாட்கள்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 14 நாட்கள். 12வது வினா, 73வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் யாருடைய காலத்தில் நிறைவேற்றப்பட்டது? 73வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் யாருடைய காலத்தில் நிறைவேற்றப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நரசிம்மராவ் காலத்தில். அடுத்த வினா, 1955ஆம் ஆண்டில் அலுவல் மொழி குழுவின் தலைவர் யார்? 1955ஆம் ஆண்டில் அலுவல் மொழி குழுவின் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ சர் PG Kher. அடுத்த வினா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்னும் விதி 14 யாருக்கு வழங்கப்படுகிறது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்னும் விதி 14 யாருக்கு வழங்கப்படுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குடிமக்களுக்கும் வெளிநாட்டவருக்கும். 15வது வினா, கோவா இந்திய குடியரசில் இணைக்கப்பட்ட வருடம் எது? கோவா இந்திய குடியரசில் இணைக்கப்பட்ட வருடம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி 1961. அடுத்த வினா, எந்த உறுப்புகள் அடிப்படை உரிமைகளை குறிக்கிறது? எந்த உறுப்புகள் அடிப்படை உரிமைகளை குறிக்கிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 12 முதல் 35 வரை. 17வது வினா, எந்த பிரிவு சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் பற்றி பேசுகிறது? எந்த பிரிவு சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் பற்றி பேசுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பிரிவு 38. 18வது வினா, எந்த ஆண்டு பஞ்சாயத்து ராஜ் முறை இந்தியாவில் தொடங்கப்பட்டது? எந்த ஆண்டு பஞ்சாயத்து ராஜ் முறை இந்தியாவில் தொடங்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1959. பஞ்சாயத்து ராஜ் முறை இந்தியாவில் தொடங்கப்பட்டது எப்போதுனா 1959. அடுத்த வினா, சுதந்திர இந்தியாவின் முதல் தேர்தல் ஆணையர் யார்? சுதந்திர இந்தியாவின் முதல் தேர்தல் ஆணையர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சுகுமார் சென். சுதந்திர இந்தியாவின் முதல் தேர்தல் ஆணையர் சுகுமார் சென். கடைசி வினா, சுதந்திர இந்தியாவின் முதல் மக்களவை சபாநாயகர் யார்? சுதந்திர இந்தியாவின் முதல் மக்களவை சபாநாயகர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி GV Mavalankar. சுதந்திர இந்தியாவின் முதல் மக்களவை சபாநாயகர் GV Mavalankar. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம அரசியலமைப்பிலேருந்து முக்கியமான ஒரு 20 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.